எங்களுக்கு கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் என் அப்பாவும் அம்மாவும் இது வரைக்கும் என்கிட்ட பேசல. ஆனா எம்புட்டு கோவம் இருந்தாலும் நீங்க தானே மாமா எங்களை உடனே வீட்டுக்குள்ள சேர்த்துக்கிட்டீங்க. அப்போல இருந்து இப்ப வரைக்கும் நான் என் அம்மா அப்பாவை மிஸ் பண்ணதே இல்ல. அது ஏன் தெரியுமா? அதுக்கு காரணம் நீங்களும் அத்தையும் தான்.
அடேங்கப்பா சித்தப்பு, பெரிய ஐசா தூக்கி தலையில வச்சிருச்சு. இனிமே மச்சான் தான்.
இப்ப நீங்களே பேசாம இருந்தா எப்படி மாமா?
ஏய் மீனா, என்ன பண்ணி கடையில் உட்காந்து அழுதுக்கு இருந்தா என்ன இது?
அழுக வரதே மாமா, நான் என்ன பண்றது? ஆபீஸ்க்கு போலாம் தான் கிளம்புனேன். என்னால இதெல்லாம் யோசிச்சு போக முடியல. அதனால்தான் நேரா உங்ககிட்ட பேசிட்டு போலாம் நீங்க வந்துட்டேன். நீங்க இப்படி மூஞ்சியை தூக்கி வச்சுக்கிட்டு பேசாம இருக்கிறதுனால எனக்கு வீட்டுல இருக்கிறதுக்கே ஒரு மாதிரி இருக்கு மாமா. எனக்கு வீட்டுக்கு வரவே பிடிக்கல
மீனா அழுகாதப்பா, நீ முதல்ல கிளம்பி ஆஃபீஸுக்கு போப்பா.
மாமா. ஏதாவது கோவமா இருந்தா திட்டிருங்க, கத்தி பேசுறீங்க. ஆனா இப்படி பேசாம மட்டும் இருக்காதே மாமா, பிளீஸ் மாமா.
ஏமா விடு, அட அழாத, அழாமிரு.
என்னையா நீ கடைக்கு வந்து அந்த புள்ள அழுதுகிட்டு இருக்கு, பேசுறமான்னு ஒரு வார்த்தை சொல்ல வேண்டியதானே? அதை விட்டுட்டு என்னென்னமோ பேசிட்டு இருக்க.
அட ஏமாம்மா நீங்கள் வேறு, நான் அரசிக்கிட்ட சண்டை போட்டாலும் தான் ஒரு ஒரு நாள் பேசாமல் இருப்பேன். அப்புறம் அந்த கோபம் குறைஞ்சதுக்கப்புறம் நானாக போய் பேசுவேன் இல்லை. இப்படித்தான் மீனாகிட்டீங்க. உங்கள்கிட்ட நான் பேசாமல் வேறு யார்கிட்டப்பா போய் பேச போகிறேன்? உங்கள்கிட்ட பேசாமல் வேறு எங்கே தான் நான் போக போகிறேன்? நீ முதல்ல கண்ணத்தோடப்பா.
ஆனாலும் பேசுறேன்னு ஒரு வார்த்தை சொல்ல மாட்டேங்கிறியே.
மாமா சும்மா இருங்க மாமா. பாருப்பா மீனா, நான் பேசுகிறேன்ப்பா, பழைய மாதிரி கண்டிப்பாக பேசுகிறேன், போதுமா? நீ வருத்தப்படாமல் கிளம்பு. இந்தாப்பா, ஆஃபீஸில் ரெஸ்ட்டாக இருக்கப்பா சாப்பிட்டுக்க. இந்தா இது எடுத்துக்க.
வேண்டாம் மாமா.
அட குடிப்பா.
வாங்கிக்கம்மா.
இல்ல வேண்டாம் மாமா, நீங்க பேசுறேன்னு சொன்னீங்கல்ல, எனக்கு அதுவே போதும். நான் கிளம்புறேன் மாமா.
மீனா நில்லுப்பா. எப்படி போவ இங்கேருந்து? ஆட்டோ சொல்லட்டுமா?
வேண்டாம் மாமா, நான் பாத்துக்கிறேன். நான் வரேன்.
ஆ.